வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. ஊட்டி அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே பிரமிக்க வைக்கக்கூடிய மலைகள், பள்ளத்தாக்கு, நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்டங்கள், இதெல்லாம் ஊட்டியில எந்த அளவுக்கு புகழ் பெற்றதோ அதுக்கு ஈடா இருக்கக்கூடிய ஊட்டி மலை ரயிலும் புகழ் பெற்றது. ஊட்டிக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய 100 வருடங்களை கடந்து ரொம்பவே பழமையான ஊட்டி மலை ரயிலை பத்தியும், இந்த ரயில்ல போறதுக்காகவும் ஊட்டியில ஹனிமூனை கொண்டாடுறதுக்காகவும் 5 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு ஹனிமூனை கொண்டாடி இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஊட்டி மலை ரயில்ல ஜாலியா போறதுக்காகவே நம்ம இந்தியாவில மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த ஊட்டிக்கு வராங்க. ரொம்ப நேரம் நீண்ட வரிசையில கால் கடுக்க நின்னு அந்த டிக்கெட்டை வாங்கி உற்சாகமா ஜாலியா அந்த ஊட்டி ரயில்ல பயணமாகறாங்க. இந்த ஊட்டி ரயில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல மலை மாவட்டமான Nilgiri யில ரயில் பாதையை அமைக்கிறதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. செங்குத்தான மலைப்பகுதி அப்படின்றதுனால இந்த ரயில் பாதையை அமைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருக்காங்க. சோ முதல் கட்டமா Mettupalayam த்திலிருந்து குன்னூர் வரையிலும் இந்த இடைப்பட்ட தொலைவுல ரயில் பாதையை அமைச்சிருக்காங்க. சோ அதுல ரயில் சேவையும் விட்டுருக்காங்க. இதுக்கு அடுத்துதான் குன்னூர்ல இருந்து ஊட்டி வரையிலும் ரயில் பாதையை அமைச்சு 1908ஆம் ஆண்டுல இருந்து மலை ரயில் சேவையை துவங்கியிருக்காங்க. Mettupalayam த்திலிருந்து ஊட்டி இடையே இந்த ரயில் பாதை மொத்தம் 46 கிலோமீட்டர் வரையிலும் போயிருக்கு. சோ இந்த ரயில் பாதையில நம்ம பயணமானோம் அப்படின்னா 200க்கு மேற்பட்ட வளைவுகளையும், 16க்கு மேற்பட்ட குகைகளையும், 13க்கு மேற்பட்ட அந்த பாலங்களையும், 200க்கு மேற்பட்ட சின்ன சின்ன பாலங்களையும், இதையெல்லாம் கடந்து ஜாலியா நம்ம இந்த ரயில் சுற்றுலாவில் போக முடியும். Mettupalayam த்திலிருந்து குன்னூர் வரலையும் நீராவி என்ஜின் மூலமாகவும், குன்னூர்ல இருந்து ஊட்டி வரலையும் டீசல் என்ஜின் மூலமாகவும் இந்த ரயில் இயக்கப்படுது. Mettupalayam த்திலிருந்து குன்னூர் வழியா டெய்லியும் ஊட்டிக்கு இந்த மலை ரயில் போகுது. 5 பெட்டிகள் இருக்கக்கூடிய இந்த மலை ரயில்ல 240 இருக்கைகள் வரலையும் இருக்கு. கோடை சீசன் வந்துட்டாலே ஊட்டிக்கு டெய்லியும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து போறாங்க. அப்படி வரக்கூடியவங்கள இந்த மலை ரயில்ல ஒரு முறையாச்சும் நம்ம ஜாலியா பயணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய விருப்பமா இருக்கு. இதுல எப்படியாச்சும் நம்ம டிக்கெட் வாங்கி ஜாலியா பயணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட வரிசையில நின்று டிக்கெட்டையும் வாங்குறாங்க. ரொம்பவே கூட்டமா இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறையும் அவங்கள வரிசையா நிக்க வச்சு டிக்கெட் எடுக்கிற வரையிலும் அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க. இந்த புகழ்பெற்ற மலை ரயில்ல சுற்றுலா போகணும் அப்படின்றதுக்காகவே இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு இளம் ஜோடி ஊட்டிக்கு ஹனிமூனை கொண்டாட வந்திருக்கிறாங்க. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த கிரகாம் அவருடைய மனைவி சில்வியா அப்படின்றவங்களுக்கு சமீபத்துல தான் கல்யாணம் ஆச்சு. அவங்களுடைய ஹனிமூனை வந்து ஊட்டியில கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவங்க இங்கிலாந்துல இருந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க முதல்ல பண்ண வேலை என்ன அப்படின்னா, ஊட்டி மலை ரயில வந்து மொத்தமா அவங்களே எல்லா டிக்கெட்டையும் புக் பண்ணி வாங்கியிருக்காங்க. 153 பேர் அமரக்கூடிய 3 பெட்டிகளை வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அந்த 3 பெட்டிகள் மட்டும்தான் Mettupalayam த்திலிருந்து ஊட்டி வரையிலும் போயிருக்கு. இதுக்காக இவங்க செலவு பண்ண அமௌண்ட் மட்டுமே 2,85,000 ரூபாய் வந்து இந்த ஊட்டி மலை ரயிலுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊட்டியில ஹனிமூனை கொண்டாடணும் அப்படின்றதுக்காக இன்னும் இதர செலவெல்லாம் சேர்த்து மொத்தம் 5 லட்சம் ரூபாய் வந்து இந்த ஹனிமூனுக்காக அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்துல இருந்தே இந்த ஊட்டி மலை ரயில வந்து முன்கூட்டியே புக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து இவங்க இங்க கிளம்பி வந்திருக்காங்க. சோ வளைந்து நெளிந்து போகக்கூடிய அந்த குகைகள், அது மட்டும் இல்லாம அந்த இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய அந்த ஊட்டியோட அழகை வந்து அவங்க ரெண்டு பேர் மட்டுமே தனியா உட்காந்து 5 மணி நேரம் செலவு செஞ்சு இதை வந்து ரசிச்சு பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில இனிமையான நாட்கள்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான இனிமையான மறக்க முடியாத நாட்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு 5 லட்சம் வந்து கம்மி தான். ஆனா என்ன மாதிரியான பல பேர்கிட்ட வந்து லட்சங்கள் இல்ல, அட்லீஸ்ட் அதுல 2 டிக்கெட் எடுத்து அதுல பயணமாகணும் அப்படின்ற ஒரு ஆசையும் வந்து எவ்வளவு பேருக்கு இருக்கு. இந்த மலை ரயில்ல நம்ம வந்து பயணமாகும் போது ஊட்டியோட இயற்கை அழகு, அந்த பள்ளத்தாக்குகள், பசுமையான தேயிலை தோட்டங்கள், வனவிலங்குகள் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே ஜாலியா அந்த மலைக்குகை வழியா வந்து போகக்கூடிய அந்த ரயில்ல வந்து போறது நம்மளுக்கு ஒரு சுகமான அனுபவத்தை வந்து ஏற்படுத்தும்னு கூட சொல்லலாம். இந்த ட்ரெயின் ஊட்டியிலிருந்து Mettupalayam போற வழியில தண்ணீர் வந்து நிரப்புறதுக்காக ஒரு சில ரயில் நிலையங்கள்ல வந்து நின்னு போகும். அப்ப வந்து அதுல பயணமாகிற அந்த சுற்றுலா பயணிகள் வந்து கீழே இறங்கி அங்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை வந்து ரசிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மலை ரயிலோட முன்னாடி வந்து நின்னுகிட்டு புகைப்படம் எடுக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் வந்து உற்சாகமா வந்து இருப்பாங்க. இந்த ட்ரெயின்ல வந்து நம்ம பயணமாகும் போது ரொம்பவே ஜாலியா இருக்கும்னு கூட சொல்லலாம். நம்ம கண்டிப்பா ஊட்டிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயின்ல வந்து அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் ஜாலியா வந்து சுத்தி பார்க்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம ட்ரெயின்ல போனோம்னாலே நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு ஆனந்தம் வந்து இருக்கும். சோ அதுவே நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப நேரம் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு ஜாலியா போவோம். சோ இந்த மாதிரியான ரயில் பயணங்கள் வந்து ரொம்பவே நம்மளுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியதா இருக்கும். சோ இதுவே இந்த ஊட்டி ரயில நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா அங்க பார்க்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகள் வந்து நம்ம மனசை வந்து லேசா வருடி செல்லுன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவமா கண்டிப்பா இது இருக்கும். நண்பர்களே, இந்த ஊட்டி ரயில்ல நீங்க போயிருந்தாலோ இல்ல போகணும்னு ஆசைப்பட்டாலோ கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களே, இந்த ஊட்டி மலை ரயிலில் வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்லைனா இது எந்த டைமுக்கு Mettupalayam த்திலிருந்து கிளம்புது, ஊட்டியிலிருந்து ரிட்டர்ன் எந்த டைமுக்கு வருது, இதனுடைய டிக்கெட் எவ்வளோ, ஸோ அப்படின்றதெல்லாம் வந்து நான் கமாண்ட்ல பதிவு பண்றேன். அதுக்கு நீங்க ஹேஷ் ரயில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. ஸோ இந்த தகவல்லாம் வந்து நான் உங்களுக்கு கமாண்ட்ல கொடுக்குறேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் அப்படிங்கிற பட்டனை வந்து பிரஸ் பண்ணி உங்க நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.